பெங்களூரு பெண்ணை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி குளிர்சாதன பெட்டியில் வைத்துவிட்டு போன குற்றவாளியை தேடி விரைந்த போது காவல்துறைக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. கொலை செய்யப்பட்ட பெண் யார், என்ன நடந்தது என்பதை நாம் பார்ப்போம். கடந்த 2 நாட்களாகவே பெங்களூரில் நடந்த கொடூர கொலையின் அதிர்ச்சி இன்னமும் விலகவில்லை. பெங்களூருவின் வயலிக்காவல் பகுதியில் மகாலட்சுமி என்பவர் வீட்டில் 2 நாட்களுக்கு முன்பு துர்நாற்றம் அதிகமாக வீசியிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் வசித்து வருபவர்கள் உடனடியாக மகாலட்சுமியின் அம்மாவிற்கு தகவல் தந்துள்ளனர். இதனால் மகாலட்சுமியின் அம்மாவும் சகோதரியும் அங்கு விரைந்து வந்து வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே பார்த்தனர். அப்போதுதான் மகாலட்சுமியின் உடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு குளிர்சாதன பெட்டியில் வைத்திருப்பதைக் கண்டு அலறினார்கள். கிட்டத்தட்ட 50 துண்டுகளாக அந்த சடலம் வெட்டப்பட்டு கிடந்தன. அதில் ஏராளமான புழுக்களும் ஏறியிருந்தன. 10 நாட்களுக்கு முன்பே இந்த கொலை நடந்திருக்கலாம். கொலையாளியை பிடிக்க 8 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து கூறியிருந்தனர். மகாலட்சுமிக்கும் ஹேமந்தாஸ் என்பவருக்கும் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு 4 வயதில் ஒரு மகன் உள்ளார். ஆனால் கணவருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு மகாலட்சுமி கணவரை விட்டு பிரிந்து பெங்களூரு வயலிக்காவல் அருகே உள்ள பசப்பா கார்டன் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்தார். மேலும் அதே பகுதியில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது அஷ்ரப் என்பவருடன் மகாலட்சுமிக்கு நெருக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. மகாலட்சுமி வேலைக்கு வரும்போது தினமும் இந்த இளைஞர் தான் வேலைக்கு அழைத்து வந்துள்ளார். பெங்களூருவில் உள்ள ஆண்களுக்கான முடித்திருத்தும் கடையில் வேலை பார்த்து வந்துள்ளார் அஷ்ரப். இவர் உத்தரகண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த இளைஞரால் தான் தம்பதிக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். பிறகு ஹேமந்தாஸ் மகாலட்சுமியை விட்டு பிரிந்து விட்டார். இதனிடையே மகாலட்சுமியின் சடலமானது 50 துண்டுகளாக வெட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்காக உடல் பாகங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டது. இந்த பிரேத பரிசோதனையானது காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக விளங்கியது. இதில் மகாலட்சுமியின் தலை மட்டுமே 3 பகுதிகளாக வெட்டப்பட்டிருந்தது. அவரது கால்கள் துண்டிக்கப்பட்டு குடல், தலைமுடி உள்ளிட்ட பிற பாகங்கள் பிளாஸ்டிக் கவரில் தனியாக கட்டப்பட்டிருந்தது. மொத்த உடல் உறுப்பு துண்டுகளையும் மருத்துவர்கள் ஒன்றிணைத்து இந்த சிக்கலான பிரேத பரிசோதனையை துவக்கினார்கள். உடல் பாகங்களை வரிசை எண் போட்டு மருத்துவர்கள் ஒன்றாக சேர்த்தனர். அதில் ஏதேனும் பாகங்கள் விடுபட்டுள்ளதா என்றும் அதன் பிறகு உடலில் ஏதேனும் காயங்கள் உள்ளதா என்றும் பார்க்கப்பட்டது. அதே போல மகாலட்சுமி தான் என்பதை அடையாளம் காண உடல் பாகங்கள் தனித்தனியாக DNA பரிசோதனை நடத்தப்பட்டது.
பிளாஸ்டிக் பையிலிருந்த உடல் பாகங்களை ஒன்றாக சேர்த்து சிடி ஸ்கேன் செய்யப்பட்டது. பாலியல் தொல்லை தந்து கொலை செய்யப்பட்டாரா என்றும் ஆய்வு செய்யப்பட்டது. மிகவும் போராடியே இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை மருத்துவர்கள் செய்துள்ளனர். மகாலட்சுமியின் கைபேசியையும் போலீசார் ஆய்வு செய்துள்ளனர். அப்போது கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததில் கொலையாளி பற்றியான முக்கியமான துப்பு தனிப்படை காவல்துறைக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது அந்த உத்தரகாண்ட் இளைஞரால் தான் தம்பதிக்குள் ஏற்கனவே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் மகாலட்சுமி நடவடிக்கை பிடிக்காமல் ஹேமந்த் தாஸ் அவரை விட்டு பிரிந்து விட்டார். இத்தனை விஷயம் தெரிவதற்குள் அந்த இளைஞர் தலைமறைவாகிவிட்டார். இவருடன் சேர்த்து மேலும் 4 பேர் மீதும் காவல்துறைக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் அந்த 4 பேருமே தங்களுடைய கைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்திருந்தனர். அதே போல மகாலட்சுமியின் கைபேசியை ஆராய்ந்ததில் அந்த 4 பேரில் ஒருவருடன் அடிக்கடி தொடர்பு கொண்டது உறுதியானது. அவர்தான் Muktirajan. இவர் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக மகாலட்சுமியின் கணவர் சொல்லவும் அந்த இளைஞரை கைது செய்ய 8 தனிப்படை அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் Muktirajan என்ற அந்த இளைஞர் மேற்கு வங்கத்தில் தலைமறைவாக இருப்பதாகவும் தகவல் வெளியானது. அங்கு விரைந்து அவரை கைது செய்யும் முயற்சியில் காவல்துறை இறங்கினர். இந்நிலையில் ஒடிசாவில் உள்ள பத்ரக் மாவட்டத்தில் துசிரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமத்தில் Muktirajan சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. Muktirajan எப்படி இறந்தார் என்று தெரியவில்லை. இதனால் இவரது உயிரிழப்பு குறித்து அங்குள்ள காவல்துறை பெங்களூரு காவல்துறைக்கு தகவல் தந்துள்ளனர். எனவே ரஞ்சனின் மரணம் கொலையா தற்கொலையா என்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ரஞ்சன் மற்றும் மகாலட்சுமி இருவருமே கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்றால் மூன்றாவது நபருக்கு இதில் தொடர்பு இருக்குமா என்று சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த கொலை வழக்கில் இன்னும் எவ்வளவு அதிர்ச்சியும் எதிர்பாராத திருப்பங்கள் நடக்குமோ என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.